வணக்கம் மக்கா, நான் தான் உங்கள் Boopathi Maths. இனிய மாலை வணக்கங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் வீடியோ, கண்டென்ட் வீடியோ எதுவும் இல்லை. பட் எக்ஸாம்ஸ் எப்படிலாம் இருக்குது, நம்ம மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தயாரானாங்க, எப்படி போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்தாங்க, அப்கமிங் நாளைக்கு அதுக்கு அடுத்த நாள், ஸோ நாளைக்கு இருக்கிறவங்க இன்னைக்கு எதுவுமே பண்ணாதீங்க. ஜஸ்ட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணதை வச்சு என்ன பண்ணுங்க அப்படின்னா எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள் இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணலாம், போட்டித் தேர்வை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான மதிப்பெண்கள் வாங்குறதுக்கு என்ன பண்ணலாம் பெட்டரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்டை பார்க்கலாம். ஸோ எக்ஸாமை கிட்டத்தட்ட வந்து டீகோட் பண்ணியாச்சு, எப்படி கேட்குறாங்க, இவங்க எந்த அளவுக்கு மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அடுத்து என்டிபிசி எக்ஸாம் ஏதாவது தயாராகிறீங்க அப்படின்னா ஸோ இன்னையிலிருந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வீடியோவில் தக்க தெளிவாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி ஆடியோ கிளியராக இருக்கா அப்படின்னு மட்டும் ரிப்ளை கொடுத்துருங்க. ஸோ ஆடியோ கிளியராக இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வகுப்புக்குள்ளே போயிடலாம். Is audio is clear? So audio clear அப்படின்னா வகுப்புக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம மாணவர்கள் எழுதிட்டு, இப்போ கூட நான் ஆடியோ ஷேர் பண்ணேன், அவங்க சொன்ன ஆடியோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓவரால் எக்ஸாம் மாடரேட் தான், ரொம்ப ஈஸிலாம் இல்லை. ஓவராலாக எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா மாடரேட் லெவல் தான். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அக்யூரசி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் எவ்வளோ கொஷின் போடுறீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக போடணும். அதான் இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சக்சஸே இதுதான். இந்த இடத்துல அட்டம்ப்ட் கம்மியா இருக்கு சார். யாரோ ஒருத்தர் வந்து 85+ சொன்னாங்க சார், 85 மார்க் எடுத்தால் தான் பாஸ் பண்ண முடியும்னு சொன்னாங்க சார், கட் ஆஃப் சொல்லிட்டாங்க சார். ஏங்க போட்டித் தேர்வு முழுசா முழுமையா எப்படிங்க கட் ஆஃப் சொல்லுவாங்க? ஸோ வாய்க்கு வந்தபடி ஏதாவது ஒன்று சொல்றதெல்லாம் செட் ஆகாது. ஒரு போட்டித் தேர்வு, அந்த போட்டித் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதங்கள் காலங்களுக்கு நடக்குதுன்னா அது எல்லாம் முடிஞ்சு அதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் கட் ஆஃப் சொல்ல முடியும். ஒரு எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக இருக்கு அப்படின்னா அதில் நார்மலைசேஷன்ல மார்க் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நீங்கள் வந்து அட்டம்ப்ட் கம்மியாக இருக்கு, உங்கள் ஷிஃப்ட் கஷ்டமா இல்லையான்னு சொல்லி எல்லாத்த வச்சு தான் சொல்ல முடியும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சதை அக்யூரேட்டாக என்ன பண்ணிட்டு வாங்க அப்படின்னா சால்வ் பண்ணிட்டு வாங்க. ஸோ தயவு செஞ்சு வந்து அதிகமான அட்டம்ப்ட் பண்ணணுங்கிறதுக்காக அடிச்சு விட்டுட்டு வராதிங்க, ஒன்று. ஸோ ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஸோ மேக்ஸ் எப்படி சார் இருக்கு அப்படின்னா, ஸோ மேக்ஸ் கணிதம் கணிதம் வந்து ஒரே பேட்டர்ன்ல தான் கொஸ்டின் கேட்குறாங்கன்னா எஸ், 25 கொஸ்டின்ல கிட்டத்தட்ட ஒரு 18, 15 to 18, 15ல இருந்து ஒரு 18 கொஸ்டின் வந்து ஈஸியா தான் இருக்கு. மிக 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 எளிமையா தான் இருக்கு. நீங்க நார்மலான ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா ஒவ்வொரு கான்செப்ட்லயும் என்னென்ன கான்செப்ட், ஒவ்வொரு டாபிக்லயும் மேக்ஸ்ல இப்போ பர்சன்டேஜ் அப்படின்னா சதவீதம்னா என்ன, விகிதம்னா என்ன, அதுல என்னென்ன வகைகள் இருக்குது, ஸோ அது எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கிறது பேசிக்ஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னாலே ஓரளவுக்கு 15லேருந்து 18 என்ன பண்ணிட முடியும் அப்படின்னா அட்டன் பண்ணிட முடியும். ஸோ மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு 10 கொஸ்டின்ஸ் கிட்ட எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கால்குலேட்டிவா இருக்குது, அவ்வளவுதான். இப்போ கால்குலேட்டிவ் அப்படின்னா என்ன அப்படின்னா நமக்கு வளையணும், நமக்கு அந்த சிம்பிளிஃபிகேஷன் அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வகுப்பு, அந்த வாய்ப்பாட்டிலால வகுப்புறது எல்லாமே வகுக்க ட்ரை பண்ணணும், வகுக்கணும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெத்தனம் காட்டுறதுனால டைம் அதிகமா எடுக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல அட்வான்ஸ் மேக்ஸ் எல்லாம் அதிகமா டஃப்பா கேட்கல, மிக மிக எளிமையான பேசிக்கான ஐடென்டிட்டியை யூஸ் பண்ணி தான் கேட்குறாங்க. மிக முக்கியமா இந்த அட்வான்ஸ் மேக்ஸ்ல 2D 3D mensuration அளவியல்னு சொல்லுவாங்க. 2 டைமென்ஷனல் 3 டைமென்ஷனல், பரப்பளவு கன அளவு, ஏரியா வால்யூம். ஸோ இங்கிருந்து கேள்விகள் வந்து அட்வான்ஸ் மேக்ஸ்ல வருது. ஜாமெண்ட்ரியிலிருந்து, ஜாமெண்ட்ரி மற்றும் வந்து ட்ரிக்னாமெட்ரியிலிருந்து மிக பேசிக்கான ஈஸியான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருது, அவ்வளவுதான். அப்போ என்னை பொறுத்த வரைக்குமே மாணவர்கள் எல்லாருமே சொன்னதெல்லாம் நம்மகிட்ட படிச்சவங்களே எல்லாம் சொன்னாங்கன்னா 25க்கு 20+ நல்ல அட்டம் கொடுக்க முடியும். ஸோ எழுதல அப்படின்னா கணிதத்துல கண்டிப்பா தாராளமா 20+ கொடுக்க முடியும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப நீங்க லாஸ்ட் மினிட்ல இப்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னா மோஸ்ட் எக்ஸ்பெக்டட், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த 3 நாள் நடந்த கொஸ்டின்ஸை வச்சு ஒரு எக்ஸ்பெக்டட் பேப்பர் வந்து நிறைய ஹிந்தி சேனல்லையும் போட்டிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நான் என்ன பண்றேன் அப்படின்னா தெளிவா இந்த கொஸ்டின் தான் வந்ததுன்னு சொல்லாம இதெல்லாம் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லி நான் ஒரு லைவ் போடுறேன். அந்த லைவ் பேஸ் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா மேக்ஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, ரெண்டாவது ரீசனிங். ரீசனிங்ல நீங்க பயப்படவே தேவையில்லை. ரீசனிங்ல பயப்படுறது வந்து கிளாக்கு, கேலண்டரு, இந்த ஃபிகர் கவுண்டிங்கு, இது மாதிரி நான் வெர்பல் ரீசனிங்லாம் கேட்டிருந்தானா பயப்படலாம். அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ லாஜிக்கல் ரீசனிங்ல சிலாயிசம் இருக்கு, நான் வெர்பல் ரீசனிங்கே இல்லை. மற்றது எல்லாமே வெர்பல் ரீசனிங் தான். அந்த வெர்பல் ரீசனிங்கே பார்த்தீங்கன்னா கோடிங் டீகோடிங்க. இந்த கோடிங் டீகோடிங்ல இருந்து 5 கொஸ்டின் கிட்ட இது மாதிரி ஒரு 3ல இருந்து 5 கொஸ்டின் ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி வருது. ரெண்டாவது alphabet series. So alphabet A to Z நம்மளே யூடியூப்ல கொடுத்துருக்குறோம், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு, பசில்ஸ், ஸோ இப்போ கடைசி ஷிஃப்ட்ல எழுதினவங்க வந்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லேயே 4 கொஸ்டின் வந்ததா சொன்னாங்க. இப்போ ரீசனிங் கடினம்லாம் எதுவுமே இல்லை, blood relation, direction, arrangements. So இதுல இருந்து தான் கேள்விகள் வந்து சுத்தி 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 கேட்கிறான். ரீசனிங் எல்லாருமே சொல்ற பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பயிற்சி எடுத்திருந்தால் ஒரு 30 டெஸ்ட் 20 டெஸ்ட்டுக்கு மேல எடுத்திருந்தா இங்க ஃபுல் மார்க்குமே எடுக்க முடியும் சார். 30க்கு கண்டிப்பா 26 பிளஸ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அனைத்து மாணவர்களுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரீசனிங்ல செக்ஷனல் டெஸ்ட் மட்டும் எடுங்க. நீங்க போயிட்டு இதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட் போட டைம் இல்லைன்னா ரீசனிங் செக்ஷனல் டெஸ்ட் எடுங்க. சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், பர்சனல் சீட்டிங் இதை மட்டுமே ரிப்பீட்டடா போடுங்க. மற்றபடி கிளாக் வேணாம், கேலண்டர் வேணாம் சார். அந்த statement argument, statement conclusion sir, கூற்றுகள் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான முடிவுகள், அது மாதிரி கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஷிஃப்ட்ல கேட்கறாங்க, ஒரு சில ஷிஃப்ட்ல கேட்கல. இப்போ இன்னைக்கு டிசம்பர் 1 ஷிஃப்ட் 3ல அந்த ஸ்டேட்மெண்ட் கன்க்ளூஷன் கொஸ்டினே கேட்கலையாமா. ஸோ ரீசனிங் ஓகே தான் அப்படிங்கிறாங்க. ஓகே, அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே. இன்னைக்கு ஷிஃப்ட் 1ல கேட்கப்பட்ட கொஸ்டின் 20க்கு அந்த மேம் சொல்றாங்க, சார் எனக்கு தெரிஞ்சு 20க்கு 20மே கரண்ட் அஃபேர்ஸ் தான் கேட்ட மாதிரி இருக்குது இன்னைக்குன்னு கேட்க சொல்றாங்க. இப்ப நான் கேட்டேன் கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி மேம்? சார் கரண்ட் அஃபேர்ஸ் எப்படின்னா, இப்போ நீங்க வந்து யூடியூப்ல கொடுத்தீங்க, இடையில கொஞ்ச நாள் கொடுக்கல, அதுக்கான பிடிஎஃப் கொடுத்தீங்க, அது ஓகே தான். பட் அது ரிலேட்டடா தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அப்கமிங் வரக்கூடிய ரயில்வே போட்டித் தேர்வு என்டிபிசி ஆகட்டும், இதுக்கப்புறம் எழுதுறவங்களாகட்டும், இந்த தேர்வு வந்துருச்சு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரியில வரவங்களாம் இன்னும் இருக்கிறாங்களா, ஜனவரி 16 வரைக்குமே இருக்குது இல்ல. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறது தான் பெஸ்ட் ரயில்வே எக்ஸாமுக்கு. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸை விட்டீங்கன்னா ரயில்வே எக்ஸாமு கோட்டை. ஏன்னா குரூப் டி எக்ஸாம்ல கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின் வரும், ஒரு 3 கொஸ்டின் 4 கொஸ்டின் வருங்கிற இடத்துல 20க்கு 20 கரண்ட் அஃபேர்ஸை கேட்கறான். நாளைக்கு என்டிபிசில வந்து ஜிகே அப்படிங்கிறது வந்து 40 மார்க் அப்படின்னா, ஜிகே அப்படிங்கிறது 40 மார்க்னா 25 பிளஸ் கொஸ்டின் பாருங்க கரண்ட் அஃபேர்ஸ்லேயே கேட்க போறான் பாருங்க. என்ன கேட்குதுன்னே தெரியாம கம்முனு கரண்ட் அஃபேர்ஸே கேட்டு விட்டுற போறான். அப்படிதான் வரப்போகுது. இங்க வந்து பாத்தீங்கன்னா 20 கொஸ்டினுக்கு மோஸ்டா 20 கொஸ்டினுமே என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகள் கேட்க ஆரம்பிச்சிட்டா. அது ரீசெண்டா தான் கேட்கறான். ஸோ முக்கியமா இண்டெக்ஸ், ஸ்போர்ட்ஸ், சமிட்ஸ், டிஃபென்ஸ்ல இருந்து கேள்விகள் வந்துகிட்டே இருக்குது. அப்போ அன்னன்னைக்கு கேள்வி, இன்னைக்கு என்ன நாள், HIV டே, உலக எய்ட்ஸ் தினம் அப்படிங்கிறது டிசம்பர் 1. அப்ப அதுக்கான கருபொருள் என்ன, தீம் என்னன்னு சொல்லி தெளிவா டெய்லி கரண்ட் அஃபேர்ஸா படிக்க ஆரம்பிங்க. அப்கமிங் ரயில்வே எக்ஸாம்ஸ் எழுத போறீங்களா இருந்தீங்கன்னா, ஒரு ஆஸ்பிரண்டா இருந்தீங்கன்னா தினசரி நடப்பு நிகழ்வுகளை எழுதுங்க, எக்ஸாமையே கிராக் பண்ணலாம். மேஜர் ரோல் பிளே பண்ணிரும் கண்டிப்பா. 100% மேஜர் ரோல் வந்து நடப்பு நிகழ்வுகள் வந்து இந்த டைம் குரூப் டிலாம் பிளே பண்ணியிருக்கான். ஸோ அவங்க சொன்னது அதுதான். நல்ல வேலை சார் கரண்ட் அஃபேர்ஸ் நீங்க கேப்சூல்லாம் தெளிவா சொல்றேன், இண்டோலோகஸை தான் நான் கேப்சூல் போட்டு கொடுத்தேன், அதை தமிழ்ல மாத்தி கொடுத்தேன், டே நைட் உட்காந்து தமிழ்ல மாத்தி கொடுத்தேன், அதுல இருந்தே வந்ததுன்னு சொல்றாங்க. ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நம்ம ஸ்பெஷலாக என்ன பண்ண போறோம், டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் ஓனா கிரியேட் பண்ணி டெய்லியும் ரயில்வே எஸ்எஸ்சிக்கு அடிக்க போறோம். அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தான் முக்கியமான ரோல். வேற எதுவுமே ஸ்டாட்டிக்லாம் பெருசா எதிர்பார்க்கவே இல்லை. சார் மவுண்டைன் படிக்கலாமா, பாஸ் படிக்கலாமா, லைன்ஸ் படிக்கலாமா, வைல்ட் லைஃப் சாங்சுரி படிக்கலாமா, நேஷனல் பார்க் படிக்கலாமா, first in India first in வேர்ல்டுன்னு சொல்லி அரியன் லூசன்ல எடுத்து படிக்கலாமா? அதுல இருந்து அதிகமான கேள்விகள் இல்லை, நடப்பு நிகழ்வுகள் இருந்து தான் கேள்விகள். அப்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதை கொஞ்சம் என்ன பண்ணலாம். ஓகே ஓகே ஸோ கைஸ் ஒரு நிமிஷம் இருங்க, உங்க கமெண்ட்ஸ்க்குலாம் நான் கடைசியா ரிப்ளை பண்றேன். இல்லைன்னா நம்ம என்ன சொல்ல வந்தோங்கிறத கன்வே பண்ண முடியாது. கரண்ட் அஃபேர்ஸ் தான் GK. General science guys, general science 25க்கு so 10 to 15 so ஈஸியான லெவலில் தான் இருக்கு. ஈஸியான லெவல்னா ஸோ விட்டமின் கேனா என்ன, விட்டமின் ஏனா என்ன அப்படிலாம் இல்லாமல் ஓரளவுக்கு நார்மலாக சால்வ் பண்ணுற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 question இருக்கு. ஸோ அந்த கொஷின்ஸில் ரிமைனிங் கொஷின்ஸில் சம்ஸ் இருக்கு. 1 or 2 questions எப்படி வருதுன்னா ப்ராப்ளம்ஸ் வருது. இப்போ அதாவது இதுக்கப்புறம் நீங்க ஜஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஷினை மட்டும்தான் படிச்சீங்க, எம்சிக்யூ மட்டும்தான் படிச்சீங்க, இதை வச்சு சயின்ஸ் நம்ம அட்டன் பண்ணிடலாமான்னா முடியாதுங்க. கான்செப்ட் படிங்க. இந்த கான்செப்ட்ல ஸ்டேட்மெண்ட்ஸ் மாதிரி வைக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்போ என்ன பண்ணலாம்னா அறிவியல்ல இதுக்கப்புறம் அதோடைய கான்செப்ட் அப்படிங்கிறத புரிஞ்சு படிக்கணும். ஒரு வகுப்பு நீங்க அட்டன் பண்ணியே படிக்கணும் கண்டிப்பா. அறிவியல் அப்படிதான். அப்போ அறிவியலும் இந்த இடத்துல இம்பார்ட்டன்ட் ரோல் தான். கண்டிப்பா இப்போ அவங்க சொன்னது நான் ஒரு 19 கிட்ட போட்டேன் சார், எனக்கு தெரிஞ்ச கொஷினே ஒரு 10 to 15 question நல்ல கொஷினாவே இருந்தது, மீதி எல்லாமே படிச்ச கொஷின் இருந்தது. ஒரு 19 25க்கு 19 போட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ மாணவர்கள் சொன்னாங்க. ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருந்தது. முக்கியமாக டெக்ஸ்ட் புக்கில் ரிப்பீட்டடாக டெஸ்ட் எடுத்த கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சொன்னாங்க. ஸோ நான் ஏன் ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னா சரண் உங்கள் கமெண்ட்ஸை பார்த்தேன். ஸோ அதனால தான் நான் ஸ்டாப் பண்ணேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் எக்ஸாம் ஈஸியும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது, மாடரேட். இப்போ மாடரேட் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு 10 கொஸ்டின் அதிகமாக அட்டன் பண்ணலாமோன்னு சொல்லிட்டு இங்கி பிங்கி போடுறது, ஆசிலேஷன்லேயே இருக்கக்கூடிய கொஸ்டினுக்கு எல்லாமே சூஸ் பண்றது. இந்த தவறை பண்ணீங்கன்னா நெகட்டிவ் மார்க் வரும். ஸோ அப்போ உங்களுக்கு என்ன தெரியுதோ ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்க உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை 100% அக்யூரேசி பண்ணிட்டு வாங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த வருடமே சான்ஸ் இருக்கு. இப்போ அப்கமிங் ப்ரிப்பேர் பண்றவங்க நடப்பு நிகழ்வுகள் ஸோ எப்ப இருந்து படிக்கிறீங்கன்னா ஏப்ரல்ல இருந்து நவம்பர் வரைக்கும் படிங்க.
ஏப்ரல்ல இருந்து நவம்பர் வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸை நல்லா பாருங்க. அப்கமிங் ஆஸ்பிரண்ட்டுக்கு ஒரு சின்ன advice, April to November current affairs மட்டும் பாருங்க. தயவு செஞ்சு ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜாகிரபி, ஸ்டாட்டிக் ஜிகேங்கிறத தூக்கியே போட்டுருங்க. ஓகேவா? இது ஒன்று. ஜென்ரல் சயின்ஸ். ஸோ ஜென்ரல் சயின்ஸில் ஒரு குறிப்பிட்ட டாபிக்ஸ், ஸோ இந்த லைட்டு, சவுண்டு, அதே போல் ஜென்ரல் சயின்ஸில் ஃபிசிக்ஸில் மட்டும்தான் கேட்குறான், கெமிஸ்ட்ரியில் மட்டும்தான் கேட்குறான்னு இல்லை, எல்லா ஷிஃப்ட்லையும் மிக்ஸ்டு கொஸ்டின் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி தான் கேட்குறான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில ஷிஃப்ட்ல ஃபிசிக்ஸ் கேள்விகள் அதிகமாகவும் கெமிஸ்ட்ரியில கேள்விகளே இல்லாமையும்லாம் இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போ நடந்த எக்ஸாம் வரைக்கும் மிக்ஸ்டு கொஸ்டின் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜிக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒவ்வொன்றிலையும் 7 to 8, 7 to 8 அப்படிங்கிற மாதிரி கொஸ்டினை செட் பண்ணும் போதே பக்காவாக எடுத்திருக்கிறான். ஒரு அருமையான கேள்விகளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ் இருக்கு. ரீசனிங் செக்ஷனல் டெஸ்ட் டெக்ஸ்ட் புக்ல எடுங்க. ஓகேங்களா? அப்டேட்டட் பேட்டர்ன், இப்பத்த பேட்டர்னுக்கு தகுந்தாப்புல டெக்ஸ்ட் புக்ல எடுங்க. ஸோ மேக்ஸும் அதே போல தான், வேற எதுவுமே வேணாம். டெய்லி ஒரு செக்ஷனல் டெஸ்ட் நீங்க கண்டிப்பா எடுத்திருக்கணும். இதில் நீங்க படிக்கணும் அப்படின்னா இந்த 2D 3D ஃபார்முலாஸை நல்லா பாருங்க. ட்ரிக்னாமெட்ரி ஜாமெட்ரியோட basics, very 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 basics மட்டும் பாருங்க. ஹைட் அண்ட் டிஸ்டன்ஸ் கூட கேட்கல, வேற எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் சதவீதம், பர்சன்டேஜ், ப்ராஃபிட் அண்ட் லாஸை கொஞ்சம் நல்லா பாருங்க, பேசிக்ஸை நல்லா பாருங்க. வேற எதுவுமே உங்களுக்கு வந்து தேவையே இல்லை. இதுலயே தான் சுத்தி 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 எல்லா ஷிஃப்ட்லையும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ உங்க கமெண்ட்ஸ்க்கு நான் என்ன பண்றேன் அப்படின்னா ரிப்ளை பண்றேன். நடப்பு நிகழ்வுகள் கைஸ், அதே போல கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஏற்கனவே நான் டெலிகிராம்ல ஷேர் பண்ணிட்டேன். இந்த டெலிகிராம்ல நம்மளுடைய பேரை கிளிக் பண்ணீங்கன்னா ஃபைல்ஸ்ன்னு இருக்கும். அந்த ஃபைல்ஸ்ல இருக்கும், ஃபைல்ஸ் இருக்கு, எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி நிறைய குவிசஸ் அது மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா அது ஆல்ரெடி ஷேர் பண்ண மெசேஜ் மேலே போயிடும். இப்போ நீங்களும் உங்க ஃப்ரெண்டும் வந்து 4 நாளைக்கு முன்னாடி ஒரு சேட் பண்ணிக்கிறீங்க, டெய்லி சேட் பண்ணிக்கிறீங்கன்னா அந்த மெசேஜ் எங்க இருக்கும்? முன்னாடி இருக்குமா? நீங்க எடுத்து கண்ணு டெலகிராமுக்குள்ள போனோன்னே கண்ணுக்கு முன்னாடியே நிற்கணும் அப்படின்னா அதை பின் பண்ணியிருக்கு. அந்த பின் பண்ணதை தொட்டிங்கன்னா எடுத்துக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு இன்னும் அதை யூஸ் பண்ண தெரியல. பட் அது தெரிஞ்சு என்ன பண்ணிக்கோங்கன்னா எடுத்து நீங்க பிரிண்ட் அவுட் போட்டு படிங்க, இல்லை பிடிஎஃபா அப்படியே மொபைலில் வச்சு படிங்க. பிரிண்ட் அவுட் போடுறவங்களுக்கு ஒரு 5 பேஜஸ் 6 பேஜஸ்ல பிரிண்ட் அவுட் போடுற மாதிரியான பிரிண்டபிள் ஃபார்மேட்டை எடிட் பண்ணி அதை அமைச்சிருக்கோம். உங்களுக்கு காசு கட் பண்ணணுமா பிரிண்ட் போடுறதுக்கு, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான பேஜ் வர மாதிரியும் எடிட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ எல்லா ஒர்க்குமே உங்களுக்கு பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் எடுத்து உங்களுக்கு எது ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ உட்காந்து கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து ஸோ என்ன பண்ணுங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏகேபி டெக்ஸ்ட் புக்ல 55 தான் வருது, கொஞ்சம் தான். இன்னொரு 10 மார்க், இன்னொரு 10 மார்க் சரி பண்ணுங்க. அங்க நிறைய தப்பு விட்டுருப்பீங்களா, அந்த தப்பை சரி பண்ணுங்க. அந்த எக்ஸாம் டே அன்னி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டேவா இருந்தா அந்த ஒரு 7 மார்க் 8 மார்க் கூட செய்யும். ஒரு 65 கிட்ட வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிளியர் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. கொஸ்டின் லைவ் எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
கொஸ்டின் லைவ் மேக்ஸ் கொஸ்டினா நாளைக்கு கண்டிப்பாக ஒரு செஷன் கொடுக்கலாம். அண்ணா அனுப்பின கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் போதுமா சார்? கைஸ், இப்போ நான் என்ன சொல்லட்டும், எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் சோர்ஸ் இருக்கு, அதுல இருந்து படிச்சங்கிறாங்க, வந்ததுங்கிறாங்க. அப்ப அது மட்டுமே போதும்னா நான் மட்டும்தான் இப்போ வந்து நான் ஒரு ஸ்கூல் வாத்தியார் இந்த 4 கொஸ்டின் மட்டும் படிக்கலாமான்னு சொல்லி ஸ்கூல்ல வந்து மாணவர்கள் கேட்டாங்கன்னா நான் ஒரு மிட் டேம் டெஸ்ட்டை வந்து கொஸ்டின் பேப்பர் எடுத்திருக்கேன்னா நான் கண்டிப்பா என்ன பண்ணலாம்னா 4 கொஸ்டினை படி 2 கொஸ்டின் வந்துடும்னு சொல்லலாம். பட் இங்க இதை படிச்சீங்கன்னா போதுமானா கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது இவ்வளவுதான் இருக்கு. இப்போ HIV டே, எய்ட்ஸ் டே 2025க்கான கருப்பொருள், சடனா 2024க்கான கருப்பொருள் கேட்டான் அப்படின்னா, அப்போ ஒரு நியூஸ் படிக்கிறீங்கன்னா அதை சுத்தி இருக்கக்கூடிய தகவல்களை தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அப்படி படிச்சீங்கன்னா போதும், பெட்டரா பண்ணலாம். 20 கொஸ்டின்ல 15, 16, 17 கொஸ்டின் கிட்ட என்ன பண்ண முடியும் அப்படின்னா நல்லா பண்ண முடியும் தோழா. ரக்ஷதா தேவி சார், போக போக எக்ஸாம் டஃபா இருக்குன்னு சொல்றாங்க. யாரு சொன்னாங்க? கொஸ்டின் பேப்பர் எடுத்தவங்க சொன்னாங்களா? டஃபா இருக்குன்னா உங்களுக்கு மட்டும்தான் டஃபா இருக்குமா? அதான் டஃப். ஆல் ஓவர் இந்தியா எல்லாத்துக்கும் டஃப் தானே. டஃப் நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்க டஃப்னா அப்ப ப்ரிப்பேர் பண்ண எல்லாத்துக்குமே டஃப் தானே. புரியுதுங்களா என்னன்னு? அதுக்கு தான் நார்மலைசேஷன் ஒரு விஷயம் இருக்குது. நிறைய தமிழ் ஆஸ்பிரண்ட் எதிர்பார்க்கறது சொல்றாங்க, 95 போட்டாதான் வேலைன்னு சொல்றாங்க, திடீர்னு இந்த எக்ஸாம் கேன்சல் ஆயிரணும்னு சொல்றாங்க. யாரு சொல்றாங்க? ஆர்ஆர்பி ரெக்ரூட்மெண்ட் போர்டு உங்க வீட்டுல வந்து சொன்னாங்களா? இல்ல கொஸ்டின் பேப்பர் எடுத்தவன் டஃப்னு சொன்னானா? சொல்றாங்க, வைக்கிறாங்க, வாங்குறாங்க, போனாங்க, வந்தாங்க. இந்த கதையை தூக்கி போட்டுட்டு உங்க மேல சிலபஸ் தெரியும், சோர்ஸ் இருக்குது, ஆன்லைன்ல ஃபுல் கோர்ஸ் நம்மளே சயின்ஸ்லாம் அவ்வளோ வீடியோஸ் இருக்கு. அந்த சயின்ஸ் வீடியோஸ்ல இருந்து தான் 100% கேள்வி. அந்த வீடியோ நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியல. டெக்ஸ்ட் புக்ல குரூப் டிக்கு மட்டும் 2000 டெஸ்ட் இருக்குது. அந்த 2000 டெஸ்ட்ல இருந்து தான் கொஸ்டின்ஸே வந்துச்சு. 2000 டெஸ்ட், ஒரு கொஸ்டின்ல 100 கொஸ்டின் இருக்குது. ஒரு டெஸ்ட்ல கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகள் எல்லாமே நான் போட்டு பார்க்கலாம். இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு சோர்ஸ் இல்லாம கண்ணுக்கு தெரிகிற சோர்ஸ் எல்லாம் உள்ள போய் கொலாப்ஸ் ஆகி நீங்க கொலாப்ஸ் பண்றது இல்லாம 10 பேர்த்த 15 பேர்த்த கொலாப்ஸ் பண்றது, இதையெல்லாம் தூக்கி போடுங்க. வர வர டஃபா வரும், வர வர ஈஸியா இருக்கும். எதை வச்சுங்க சொல்றீங்க? ஜோசியம் பார்த்தாங்களா அவங்க? டுடே சயின்ஸ் கிளாஸ் இல்லப்பா. சயின்ஸ் கிளாஸ் வந்து 10th NCERT mobile ஆப்புக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. சயின்ஸ் கிளாஸ் இடையில வரும். மொபைல் ஆப்ல இருக்கிறவங்களுக்கு 10ஆம் வகுப்பு என்சிஆர்டி வந்துருங்க. Sir, how to know exam for particular candidate? How to know exam for particular கேண்டிடேட்னா தினமும் 6 மணிக்கு சிட்டி இன்டிமேஷன் லிங்க் ரிலீஸ் ஆகும். நீங்க செக் பண்ணீங்கன்னா உங்களோட போட்டித் தேர்வு என்னைக்கு வரும். இன்னும் போட்டித் தேர்வுக்கான லிங்க் உங்களுக்கு வரலன்னா இன்னும் உங்களுக்கு வரலன்னு அர்த்தம். Time and work, time and distance, simple interest, compound interest கேட்கிறார்களா sir? S, கேட்கிறாங்க. மிக எளிமையான கேள்விகள் தான் கேட்கிறாங்க.
நான் கரண்ட் அஃபேர்ஸ் எத்தனை மந்த் படிக்கணும்? ஹரி கிருஷ்ண கணேசன், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இங்க பாருங்க, இங்க கூட எழுதிக்கிறேன் பாருங்க, ஏப்ரல் டு நவம்பர். நீங்க எல்லாமே நீங்க எப்ப லைவ் வர்றீங்களோ அப்ப நீங்க கேட்கறதுக்கு பதில் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. பரவாயில்ல, ஏப்ரல் இருந்து நவம்பர் படிங்க. ஒருவேளை உங்களுக்கு ஜனவரி தான் எக்ஸாம் வருதுன்னா டிசம்பர் வரைக்குமே படிங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, பாதியில வந்தவங்க முழுசா பாருங்க, என்ன சொல்லியிருக்கிறோம்னு சொல்லி புரியுங்க. சிசிஏ ஸ்டூடெண்ட் யாராவது இருக்கிறீங்களா? அவருக்கு ரிப்ளை பண்ணுங்கப்பா. Sir, first day third shift 66 attend பண்ணேன், but 2 to 3 doubtful. Next என்ன பண்ணட்டும் சார்? நண்பா, அடுத்த என்டிபிசிக்கும் ப்ரிப்பேர் பண்ணுங்க. டெய்லி வார்ம் அப் பண்ணுங்க, ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகுங்க. ஃபிசிக்கலுக்கு மெல்ல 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 கொஞ்சம் எண்ணெய் பலகாரம் இதெல்லாம் சாப்பிட்றத குறைங்க, டீயை கூட குறைங்க. ஸ்டாமினா, மூச்சு பயிற்சி. இப்போ நீங்கள் அடுத்ததெல்லாம் வந்து அதெல்லாம் நான் சொல்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாமினா, நீச்சல் நல்லா தெரியும்னா நல்லா நீச்சல் அடிங்க. இந்த சமயத்தில் உடம்பு சரியில்லாம போயிரும்போது அதையும் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு காலைல சாயந்தரம் நடங்க. கால் நல்லா இறுகணும், டைட் ஆகணும் ஒரு 10 நாள் 20 நாளுக்கு, சரிங்களா? நீங்களாம் யாரெல்லாம் 60+ 65+ நல்லா அக்யூரேட்டா அட்டன் பண்ணிக்கிறீங்களோ நீங்களாம் டெய்லி வாக்கிங் போங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஸ்ட்ரெச் பண்ணுங்க, ஸ்ட்ரென்த்து நல்லா போனை நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணுங்க. இந்த டைம் பிசிக்கல்ல விடக்கூடாதுங்க. ரிட்டர்ன்ல பாஸ் பண்ணிட்டு பிசிக்கல்ல விட்டங்கிற கதை நம்ம கிட்ட இருக்கக்கூடாதுங்க. ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணணும் சார், அவைலபிளா சார்? ஏங்க என்னங்க அவைலபிளான்னு கேட்குறீங்க? டெஸ்ட் புக்ல அத்தனை ஃப்ரீ டெஸ்ட் இருக்குதுங்க. டெஸ்ட் புக் ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணுங்க, அட்டன் பண்ணுங்க. ஜேன்னு ஸ்டார்ட் ஆகுறது தானே ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் நம்பர் எஸ் உங்க மெயில் ஐடியில வந்திருக்கும். நீங்க இப்போ இதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போட்டித் தேர்வு அப்ளை பண்ணீங்கன்னா ஒரு நோட்ல, ஒரு இம்பார்ட்டன்ட் நோட்ல உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் எழுதி வைங்க. எந்த போட்டித் தேர்வுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன்னு. ஒரு ரிஜிஸ்டர் நம்பர் தொலைறதே நமக்கு ஒரு பெரிய கஷ்டமா இருக்குதுங்க. அப்புறம் எப்படிங்க நம்ம எக்ஸாமை கிராக் பண்ண போறோம்? அப்புறம் எப்படிங்க நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம் சொல்லுங்க பார்க்கலாம். Sir, sorry for the doubt about ALP. ஏஎல்பிக்கு CBT 2 175க்கு எழுதுறோம், எப்படி கால்குலேட் பண்றாங்க? உதயசங்கர், இதை நம்ம லேட்டரா பேசுவோம். இந்த இடத்துல ஏஎல்பி பத்தி வேணாம். ஒருவேளை செகண்ட் டிவி வந்திருந்ததுன்னா அதை பத்தியும் நினைச்சுதான் அந்த மெசேஜே படித்தேன். செகண்ட் டிவி யார் யாருக்கெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லுங்க. நிறைய மாணவர்களுக்கு வந்திருக்கு. நான் உங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் ஷேர் பண்றேன், உங்களுக்குள்ள பேசிக்கோங்க. ஒரு என்ன நான் பண்றோம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள கிடைக்கும். நம்பர் சிஸ்டம் கொஸ்டின் வராதான்னா சொல்ல முடியாது, கண்டிப்பா வரும். சார் ஃப்ரீ டெஸ்ட் ஆப் சொல்லுங்க சார். எதுக்குங்க நீ ரக்ஷதாலாம் வந்து எல்லா லைவ் வரீங்க, இன்னும் ஃப்ரீ டெஸ்ட் மட்டும் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? டெஸ்ட் புக்ல அப்பப்போ ஆஃபர் போடுறாங்க, ஆஃபரே போடலனாலும் பரவாயில்ல, ஒரு 50 ரூபா 60 ரூபா தான் அதிகமாக வரும். டெஸ்ட் புக்ல ஒரு 350 ரூபா டெஸ்ட் போட்டு வாங்கி தமிழ்ல இருக்குது, எழுத மாட்டீங்களா நீங்க? அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. எங்கெங்கேயோ போய் லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி வேலை வாங்கி தராங்கிற இடத்துல 10 லட்ச ரூபா கட்டி ஏமாந்துட்டு வரோம். ஒரு 350 ரூபா 400 ரூபா போட்டு ஒரு டெஸ்ட் வாங்கி அதில் 1000 டெஸ்ட் இருக்குது குரூப் டிக்கு, டெய்லி டெஸ்ட் எழுதி கரெக்ஷன் பார்த்து ஒரு நோட்டு போட்டு எழுத மாட்டீங்களா? நல்லா ப்ரிப்பேர் பண்றதே கிடையாது. கேள்வி மட்டும்தான் இப்படி ஃப்ரீ டெஸ்ட் என்ன என்ன என்னன்ட்டு. டெஸ்ட் புக்ல ஆனால் ஃப்ரீ டெஸ்ட் இருக்குது. ரக்ஷதா தேவி பாருங்க.
சார் 70 கொஸ்டின் குட் அட்டம்டா இருக்குமா சார்? கண்டிப்பா இருக்கும். அக்யூரேசியோட பண்ணுனா குட் அட்டம். சும்மா 70 போயிட்டு அடிச்சு விட்டு வந்தீங்கன்னா குட் அட்டம் கிடையாது. Sir next Group D notification எப்போ? கண்டிப்பா இந்த இயர் எண்ட்லயே நான் எதிர்பார்க்கிறேன். டிசம்பர் 1 வந்துருச்சு, இன்னும் 29 நாள் பார்க்கலாம். CBT 2 இருக்கா அண்ணா? எதுக்கு CBT 2? Group டிக்கா? இது என்னங்க புது கதையா இருக்குது, நீங்க என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க? Sir Group D mark test 65 வருதுன்னு சார். நான் எஸ்ஐ கேட்டகரி. நான் தீபக்குமார் அக்யூரேசி மெயின்டைன் பண்ணுங்க. இன்னும் 4 மார்க் 5 மார்க் இம்ப்ரூவ் பண்ண பாருங்க. 100% வேலை பிசிக்கலுக்கு தயாரா இருந்துக்கோங்க. ஸோ BGYT 55 mark, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் நண்பா. மதன் 70+ வருது சார். கண்டிப்பா நீ கிளியர் பண்ணுவோம் நண்பா. அக்யூரேசி மெயின்டைன் பண்ணிட்டு வா நண்பா. இன்னொரு 4 மார்க் 5 மார்க் இன்னும் போட்டி தேர்வு வரலன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா படி நண்பா. சார் மெயில் வரல, நம்மள RRB வெப்சைட்ல போய் செக் பண்ணா சிட்டி இன்டிமேஷன் பார்க்க முடியாதா? கண்டிப்பா பார்க்கலாம். மெயில் மட்டும் கிடையாது, உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை டெய்லியும் போட்டு பாருங்க. 10 நாளைக்கு முன்னாடி தான் சிட்டி இன்டிமேஷன் லிங்க் வரும். அதுக்கப்புறம் தான் hall ticket, e hall ticket, e call letter வந்து வருங்க. டெய்லி செக் பண்ணுங்க. 6 மணி ஆனால் நம்ம லிங்க் ஷேர் பண்ணுவோம் பாருங்க. ஸோ டெக்ஸ்ட் புக்ல 49 தான் வருது. IM CCA candidate. இன்னும் ஒரு 4 மார்க் 5 மார்க் இம்ப்ரூவ் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க கிளியர் பண்ணிடுவீங்க. டென்ஷன் ஆகாதீங்க சார். டென்ஷன் ஆகாதீங்கன்னா சொல்லுங்க. CBT 2 இருக்குதானா என்னங்க கேள்வி? Group D போட்டி தேர்வு CBT 2 இருக்குதுன்னா அப்ப நீங்க போட்டி தேர்வு என்ன மாடல்னே தெரியலன்னா எப்படி நீங்க ப்ரிப்பேர் ஆயிருப்பீங்கன்னு நினைச்சு பாருங்க. நமக்கு நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் உள்ள போகணும்னு நம்ம நினைக்கிறோம். இன்னும் CBT 1 இருக்குதா CBT 2 இருக்குதான்னு சொல்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் கேள்வி கேட்கறாங்கன்னா அவங்க ப்ரிப்பேர் ஆகலைன்னு தானே அர்த்தம். ஒரு போட்டியை நேசிக்கிறீங்க, அந்த வேலைக்கு போகணும்னு நேசிக்கிறீங்க, அந்த போட்டி தேர்வு ஒரு எக்ஸாமா ரெண்டு எக்ஸாமானே உங்களுக்கு தெரிலங்கிறீங்களே. அடுத்தது தீபக் குமார் சார், எல்லாரும் ஈஸின்னு சொல்றாங்க, எக்ஸாம் கட் ஆஃப் அதிகமா வருமா சார்? ஃபைனல் பிசிக்கல் இருந்தாலும் நண்பா ஈஸியெல்லாம் இல்லை, போட்டி தேர்வு மாடரேட் லெவல் தான். ஓகேவா? நீங்க என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறீங்களோ அதை அக்யூரேட்டா பண்ணிட்டு வாங்க, அதுதான் நடக்கும். நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான வேலை உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். கண்ணன் கேசவன் 40 மார்க் வருது, இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க. ஏன்னா சிசிஏங்கிறதுனால சொல்றேன், கண்டிப்பா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கன்ஃபார்ம். அப்போ அப்கமிங் ஆஸ்பிரண்ட் ரயில்வே ஆஸ்பிரண்ட்டுக்கு டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் லைவ் கொடுத்தா அட்டன் பண்ணுவீங்களா? டெய்லி நானே படிக்க வச்சிருவோங்க. கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ்னு இல்லைங்க, நம்ம என்ன கிளாஸ் எடுக்கிறோமோ அந்த கிளாஸ் அங்கேயே படிக்க வச்சுதான் ஸ்பெஷல். 4 டைம் 5 டைம் ஸ்கூல் குழந்தை மாதிரி திரும்ப சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொல்லி பதிய வைக்கிறதுல தான் ஸ்பெஷலு. ஸோ அது மாதிரி கரண்ட் அஃபேர்ஸை படிக்க வச்சிட்டோம் அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரம் டிசம்பர் 1 இன்னிலிருந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்கலான் இருக்கேன். ஓன் கண்டென்ட் ரெஃபரன்ஸ் வந்து நிறைய வெப்சைட் ரயில்வே SSC தேர்வுக்கு தேவையான வெப்சைட்ல தான் ரெஃபர் பண்ணி தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி டீச் பண்ணி நம்ம கொடுக்கலான் இருக்கிறோம்.
இது வந்து ரெண்டு ஐடியா இருக்குது. ஒன்று மொபைல் ஆப்பில் மட்டும் கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியும். ஸோ மொபைல் ஆப் எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே போல் மந்த் எண்ட் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று போட்டிருந்தோம். ஃபுல் கோர்ஸுங்க, மேக்ஸ் ஃபுல்லாக, ரீசனிங் ஃபுல்லாக, general science, physics, chemistry, biology, NCERT, அது இல்லாமல் என்சிஆர்டி தனியாக கிளாஸ் எடுத்து என்சிஆர்டியோட எம்சிக்யூ கொடுத்து இப்போ என்டிபிசியில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் எல்லாமே கொடுத்து பெஸ்ட்டாக இருக்கும் உள்ள. இதை தாண்டி ஜிகேவும் இதே போல தான். இதை தாண்டி கரண்ட் அஃபேர்ஸ், ஸ்டாட்டிக், இது எல்லாத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோர்ஸ் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ 3199 இருந்தது வந்து 3499 மாறப்போகுது. அதுக்கு முன்னாடி மந்த் எண்ட் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா 2599 போட்டிருக்கோம். இன்னும் ஒரு நாளைக்கு மட்டும், இன்னைக்கு நாளைக்கு மட்டும் இந்த கோர்ஸ் அவைலபிளாக இருக்கும், நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங்ல வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே ஷிஃப்ட் வைஸ் நம்ம என்ன பண்ண போறோம்னா அதையும் ஆட் பண்ண போறோம். இப்போ கிட்டத்தட்ட ஆப்ல வீடியோஸே வந்து பார்த்தீங்கன்னா 1000+ வீடியோஸ்க்கு மேல இருக்கும். நீங்க எங்கேயுமே போக தேவையில்ல, இந்த வீடியோஸை பார்த்து ரிவிஷன் பண்ணலாம். ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் கேட்ட ரீசனிங், இப்போ ரீசனிங்ல 35க்கு 35 வாங்குறீங்களா என்டிபிசியில? இல்லை. அப்போ இந்த ஷிஃப்ட் வைஸ் என்ன கொஷின் கேட்டுக்கிறா, அதுக்கான விடை என்ன, இது மாதிரி தக்க தெளிவா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப் கூடயே இருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிக்கோங்க. அதே போல நீங்க ஒரு Group D exam எழுதிட்டீங்க வந்தீங்கனாலும் இந்த நம்பருக்கு உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்க. என்ன கொஷின் கேட்டிருந்தா, நீங்க என்ன தவறு பண்ணீங்க, அடுத்த வரக்கூடிய நாட்கள்ல ஒரு போட்டியாளர் என்ன அந்த தவறை சரி பண்ணலாம் அப்படிங்கறத நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா அதை நம்ம மாணவர்களுக்கு நான் வாட்ஸ்அப்ல ஆடியோ மெசேஜோ டெலிகிராம்ல ஆடியோ மெசேஜாவும் இந்த யூடியூப்லயே வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இதற்கான இதெல்லாம் பண்ணுங்க அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுறேன். சிஏ என்னோட பொறுப்பு, படிக்க வைக்கிறேன். Advance maths, trigonometry basic, geometry basic போதும். இல்லை ஆகஸ்ட் சிஏ வந்து பிடிஎஃப் கொடுத்துட்டேன். ஸோ அதில் நீங்கள் தான் வந்து அது குளறுபடியே பண்ணது. பட் எல்லாரும் கிடையாது, ஒருத்தர் ரெண்டு பேர். இது வேற ஒரு சோர்ஸோட கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு சொன்னீங்க, அதில் தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணது நீங்கள் தெரிஞ்சுக்கல. எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் ஒரு விஷயம் வந்து போச்சு. அதனால ஓனா டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் நானே ரெடி பண்ணி கொடுக்கலான் இருக்கேன். ஃப்ரம் டிசம்பர் 1ல இருந்து நீங்கள் அடுத்து எந்த ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, பூபதி மேக்ஸோட சோர்ஸ் உங்களுக்கு 100% பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, என்னோட நம்பர் தான். அதே போல் வந்து ஸ்கிரைபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவிலம்பாக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு மாணவர்கள் ஹெல்ப் கேட்டிருந்தாங்க, ரெடி ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யாருக்காவது வில்லிங் இருந்தால், Group D exam எழுதாம வில்லிங் இருந்தால் ஸோ இந்த மாணவர்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஸோ கோர்ஸ் ரிலேட்டட் வேணும், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் கோர்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு என்னோட நம்பரை, கான்டாக்ட் நம்பரை ஷேர் பண்ணுங்க.
ஓகே, ஸோ நன்றி வணக்கம், நன்றி வணக்கம். Telegram link, WhatsApp channel, current affairs WhatsApp channel link எல்லாமே குரூப்பில் கீழே பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி வணக்கம். இப்படை தோற்பின் எப்படை வெல்லும். நீங்கள் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா தோற்று போகிறதுக்கு வழியே கிடையாது. ஏன்னா பேட்டர்ன் எல்லாமே நம்மளுடைய தமிழ்நாடு மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரியான பேட்டர்னாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த வருடம் நீங்கள் எல்லாருமே செலக்ட் ஆகணும். Wish you all the best. நன்றி வணக்கம்.